கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு 24:42. உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். இல்லையா? இங்கே மத்தேயு சுவிசேஷத்துல ஆண்டவருடைய வருகையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்றாரு, உங்கள் ஆண்டவர் இன்ன நாழிகையிலே வருவார் என்று நீங்கள் அறியாதிருக்கிறபடியினால் விழித்திருங்கள். முதலாவது ஆண்டவர் இந்த பூமிக்கு இரட்சகராய் வந்தார். ரட்சிப்பின் திட்டத்தை நிறைவேற்றி பரலோகத்துக்கு சென்று பிதாவின் வலது பக்கத்திலே உட்கார்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் மீண்டும் இந்த பூமிக்கு ராஜாதி ராஜாவா நியாயாதிபதியாய் வரப்போகிறார். இல்லையா? ஆகதான் அவருடைய வருகை குமாரனுக்கே தெரியாது, தூதர்களுக்கும் தெரியாது, பிதா தவிர மற்ற எவருக்குமே குமாரனுடைய வருகை தெரியாதுன்னு சொல்லி பார்க்கிறோம். ஆகதான் நாம் எப்படி இருக்கணுமா? விழித்து இருக்கணும். ஆண்டவருடைய வருகை நமக்கு தெரியாது இருக்கிறபடினால விழித்து இருக்கணும். மறுபடியும் அதே மத்தேயு 25 கூட வலியுறுத்தி சொல்றார். மத்தேயு 25:13, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாது இருக்கிறபடியால் விழித்திருங்கள். இங்கே மறுபடியும் அழுத்தம் திருத்தமா சொல்றார், நாலு நாழிகை அறியாது இருக்கிறபடினால விழித்திருக்க வேண்டும். 5 புத்தி உள்ள கன்னிகள் விழித்து இருந்தாங்க, மணவாளனோடு பிரவேசித்தாங்க. 5 புத்தி இல்லாத கன்னிங்க விழித்திருக்கல, கைவிடப்பட்டவர்களாய் வெளியில இருந்து கதவை தட்டுறாங்க. ஆண்டவர் சொன்னார், நான் உங்களை அறியேன்னு சொல்லி. ஆகவே நாம் அப்படி இல்லாதபடிக்கு நாம் ஆண்டவருடைய வருகை காணப்பட எப்பொழுதும் விழித்திருக்கிறவர்களாக இருப்போம். விழித்திருந்து ஜெபிப்போம். ஆண்டவருடைய வருகையை நாம காணப்படுவோம். ஆகவே நல்ல ஒரு எச்சரிப்பின் வார்த்தை, நம்மை ஆயத்தப்படுத்துகிற வார்த்தை ஆண்டவருடைய இரண்டாம் வருகைக்கு. ஆகவே நாம் விழித்திருப்போம், குமாரனோடு நாம இணைந்து கொள்வோம். கர்த்தர் நாமை பலப்படுத்துவாராக. ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. உம்முடைய வருகையை குறித்து ஒரு எச்சரிப்பின் செய்தியை கொடுத்ததுக்கு நன்றி. நாங்கள் எப்பொழுதும் உம்முடைய வருகைக்கு ஆயத்தமாய் விழித்திருந்து உம்மை வரவேற்க கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.